Welcome to Sj vershini. இப்போ நம்ம ஒரு சில பூக்கள் பூத்துருக்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இந்த பிளான்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பூத்துருக்கிற பூ, இப்போ லாஸ்ட்டு நமக்கு லாஸ்ட் இயர் பூத்துருக்கோம். இந்த வருஷத்துக்கு உண்டானதில் இப்போ நான் சொல்லியிருப்பேன், இதெல்லாம் மொட்டுக்கள் இனிமேல் தான் வரப்போகுதுன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் மொட்டு வந்துட்டுருக்குது அப்படியே காமிச்சிருப்பேன்ல. அதுபோல் இந்த கிளையில வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக பூத்துருக்கு. நல்ல பிளட் ரெட்டுங்க. அவுட்டரில் வந்து உங்களுக்கு நல்ல டார்க்கு பிளாக்கிஷ் மெரூன் மாதிரி இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது. இது ஃபுல் ப்ளூம் இன்னும் வரல. பாருங்கள், கொஞ்சம் ஃப்யூஸ் ஆகி தான் ஃபஸ்ட்டு இது பூத்துருக்கு, மொட்டு பூத்துருக்குது. இது போல் தான் இருக்கும். நல்லா பிளட் ரெட். அதுக்குள்ளே பாருங்கள், ஒரு வண்டு அங்கே பக்கத்தில். அதனால தான் எனக்கு கொஞ்சம், ஏன்னா 2-3 வாட்டி கொட்டு வாங்கிட்டேங்க, அதனால் பயம். இங்கே பாருங்கள், சுற்றிட்டுருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இலைக்கிட்ட வருது பார்த்தீங்களா? அதனால தான் கொஞ்சம் பயந்து பயந்து பேசுகிறேன். ஸோ இங்கே மாமரத்தில் வேறு பூக்கள் நிறைய ஆயிடுச்சுங்களா, அந்த பூ நிறைய கொட்டுது, அதுக்காக கூட வரும். இப்போ பார்க்கலாம் பாருங்கள், நிறைய இதை பாருங்கள், இங்கே சுற்றிக்கிட்டே இருக்குது, ஈ மாதிரி பறந்துகிட்டே இருக்குது நிறைய. பாருங்கள், அந்த சைட்லேயும் போயிடுச்சு. சரி, சீக்கிரம் பார்த்துட்டு போயிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பூ நல்ல பிளட் ரெட்டுங்க, திக் ரெட்டு. அவுட்டரில் நமக்கு நல்ல டார்க் பிளாக்கிஷ் மெரூன் கலர். ஓகேங்களா? அப்புறம் அடுத்தது வந்து இது வந்து சொன்னேன் இல்லையா, இது வந்து சுவாசிக்கம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது டபுள் இது போல் ஒரு பிங்க்கில் வந்துருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து இப்போ இந்த மொட்டு வந்திருக்குது. இது வந்து இன்னும் ப்ளூம் ஆகலைங்க. அடுத்தது இவங்க பார்க்கலாம். இவங்க ஆல்ரெடி இது பாருங்கள், இந்த சைடில் வந்து பூத்தாச்சு. ஒரு சாண்டல் கலரில் இவங்க நேத்தி பூத்தாங்க. நல்லா எவ்வளோ பெரிய பூவு. பிளான்ட் கொஞ்சம் மெச்சூர்டு ஆக ஆக தாங்க நமக்கு வந்து பூ நல்லா பெருசாகவே வரும். சின்ன பிளான்ட்டாக நம்ம இருக்கும்போது பூக்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது இது போல் இருக்குது. இந்த மாதிரி வருங்க. மயில் தொகையில் விரிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதோ இது போல் தான். இந்த இது இப்படி தான் இருக்கும். நல்ல பிளான்ட் பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்படி இருந்தால் தாங்க நமக்கு பூ நல்லா பெருசாக பூக்கும். இப்போ இது பாருங்கள், அது நம்ம ரெயின் லில்லிஸில் இருக்கிற க்ரீமியான ஒரு உள்ளார வந்து ஒரு க்ரீமி கலராக இருக்குது. வெளியே வந்து அவுட்டரில் அப்படியே ஒயிட்டு, அந்த எட்ஜில் வரும்போது பிங்க் ஒன் சைடில் மட்டும் பாருங்களேன். இப்போ நார்மலாக பார்த்தா நடுவில் ஒரு கோடு, இந்த இது பாருங்கள், இந்த பக்கம் ஒயிட்டாக இருக்குது, இந்த ஒன் சைடில் மட்டும் கொஞ்சம் லைட் பிங்க்கு. அதே மாதிரி ஒரு சைடில் மட்டும் தான் பிங்க் வருது பாருங்கள், ஒவ்வொரு பெட்டல்ஸ்லேயும். இதுவும் இன்றைக்கி தான் ப்ளூம் ஆயிருக்குதுங்க, இப்போ தான் ப்ளூம் ஆகுது. இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே சுருண்டு இருக்குது. ஃபுல் இது காட்டணும்னு அதுக்குள்ளே அவங்க ஸ்ட்ரக்சரில் போயிடுது அழகாக. இங்கே பாருங்கள், இப்போ இப்படி வச்சு காட்டுறேன். இப்போ இது போல் இருக்குங்க இல்லையா? அடுத்தடுத்த நாள் போகும்போது எப்படி சேஞ்ச் ஆயிடுறாங்க பார்த்தீங்களா, கலர் சேஞ்சிங். இங்கே பாருங்கள், வெயிலுக்கு எப்படி இதாகுது பாருங்கள், ஹீட்டு. இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி இது போல் சேஞ்சிங் ஆகுறாங்கங்க இவங்க. இவங்க சேஞ்சிங். அப்புறம் இவங்க இது ஃபுல், இது வந்து டபுள் லேயருங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே நல்ல ரெட்டிஷ், உள்ளே வந்து பிங்க்கு, அவுட்டரில் நல்ல ரெட் கலராக இருக்குது, உள்ளார வந்து ஒயிட்டு, ஒரு பூ மாதிரி. இது வந்து இப்போ லாஸ்ட் இதில் நம்ம கேட்டாங்கன்னு கூட கொடுத்தேன் நான். இது போல் தான் ஒரு இதுங்க. இந்த வாட்டி இருக்குது. இதில் வந்து நல்ல டார்க் ரெட்டில் இருக்குதுங்க. அடுத்தது இவங்க பாருங்கள், ஒயிட்டு நல்லா ரோஸ் அடுக்கடுக்கடுக்காக வரும், அடுக்கடுக்காக வரும். இப்போ இது கூட சொன்னேன் பார்த்தீங்களா, இதே போல் ஒரு ஸ்டெம் இதே போல் இருந்தது, இந்த பக்கம் காயமாயிடுச்சு. மஞ்சள் தடவி வச்சுங்க, சரியாக போச்சுங்க பாருங்கள். நல்ல பெரிய பிளான்ட்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து மொட்டுக்கள் இது போல் எடுத்துகிட்டு வரும். குட்டி குட்டி பிளான்ட்டாக இருந்தால் இப்போ பாருங்கள், இந்த பூ பாருங்கள், இது எவ்வளோ சின்னதாக இருக்குங்க. இது பாருங்கள், அப்படி இருந்தாலுமும் நமக்கு ஓரளவுக்கு கொடக்ஸ் இருக்குது பிளான்ட்டு. ஆனால் சின்ன பிளான்ட்டு தான். இந்த தண்டுலாம் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வளரணும், வளர்ந்தால் நல்லா பெருசாக இருக்கும். இப்போ அங்கே பாருங்கள், ஒரு பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்குது பாருங்கள் அந்த பூ. ஜூம் பண்ணி காட்டலாமா? அதே பூ பாருங்கள், நல்ல பெருசாக கொத்து கொத்தா இப்போ செகண்ட் டைம் ப்ளூம் ஆகிட்டு வர்றாங்க. அது போல் தாங்க இவங்க ஒன்று. இப்போ நம்ம பார்த்தோம் பாருங்கள், இது ஒன்று. அடுத்து இவங்க, அடுத்தது இவங்க ஒரு கலர். ஃபஸ்ட்டு சமயம் நல்லா ஆரஞ்சு பிங்கிஷ் ஆரஞ்சாக இருந்தாங்க. இப்போ கலர் நல்லா ஃபேட் லைட் ஆகிட்டாங்க. அடுத்தது இவங்க வந்து பர்பிள் கலரில் நல்ல டீப் ராணி பிங்க்கு. அப்புறம் இவங்க வந்து நல்ல ரெட்டில் பர்பிள் கலர், ரெட்டில் பர்பிள் கலர். இது வந்து வேரிகேட்டட். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இனி பூக்களில் ஃப்ரெஷ்ஷாக பூத்தது. இப்போ பாருங்கள், இதுலேயே இந்த இது தெரியும் பாருங்கள், ஷேடு இந்த ஓரத்தில் எப்படி வந்திருக்குன்ட்டு ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பிங்க்கு, இது சொன்னேன் இல்லையா, இது ஒரு பர்பிள் 3D, இது லைட். இது வந்து ஆனியன் கலரில் இருக்குது, ஆனியன் பிங்க்கு. இது வந்து நல்ல பிளட் ரெட்டு ஏரோ. இது ஒரு பர்பிளுங்க, இது ஒரு பர்பிள். இவங்க வந்து மிஸ் இண்டியா, இவங்க சுவாசிக்கம்ல சேர்ந்தவங்க. இவங்க தான் சொன்னது நல்லா பெருசாக ஜூம் பண்ணி காமிச்சேன் இல்லையா, நல்ல பெரிய பூவாக இருக்காங்க பாருங்கள். அடுத்த இதில் ப்ளூம் ஆகிட்டே வர்றாங்க. இவங்க வந்து கொஞ்சம் க்ரீமியாக இருக்கிறவங்க, கலர் சேஞ்சுன்னு சொல்லி காமிச்சேன் இல்லையா, அந்த போல் இல்லாமல் கொஞ்சம் இவங்க கொத்து கொத்தாக இருக்கிறவங்க, மல்டி பெட்டலாக வர்றவங்க. அடுத்தது வாங்க பார்க்கலாம். இப்போ இது போட்டு வச்சுருக்கேன்ல, இவங்கள ஒரு தனி ஒரு வீடியோ பண்ணலாமுங்க. இப்போ இன்னொரு ஒருத்தங்க இந்த பாருங்கள், அதே போல் இன்னொரு ஒருத்தங்க, இன்னும் ப்ளூம் ஆகலை. இது ஒயிட் கலர். அடுத்து இவங்களை நிறைய வாட்டி நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் இவங்க அடுத்து இன்னொன்று பாருங்கள், அந்த ஒயிட் கலர் நம்ம பார்த்தோம்ல, இன்னொரு ஒரு பிளான்ட்டு, இன்னொரு பிளான்ட்டில் இது போல் இருக்காங்க. இவங்க ஒரு கலர் ஃபேட் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் வேகமாக பார்த்துட்டே போகலாங்க. இது ஒரு சுவாசிக்கம், அதே போல் இன்னொன்று ஒன்று ரெண்டு. இவங்க ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்குது. நேற்று பூத்தவங்க இன்றைக்கி பூத்துருக்கிறவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க எப்போ பார்க்குறது நம்மளுடைய பெல்லு. அடுத்து இவங்க எல்லோ கலரு, நம்ம ரவுண்ட் ஷேப் பெட்டல், நல்ல ஒரு எல்லோ, லெமன் எல்லோவில் இருக்காங்க. இவங்க வந்து இவங்களும் சேஞ்சிங். நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, பட்டர்ஃப்ளை மாதிரி இருந்து ஃபஸ்ட்டு இப்போ கொஞ்சம் டபுள் லேயரு இது. இவங்களும் சேஞ்சிங் தாங்க. சிங்கிள் இது, இது கலர் எப்படி சேஞ்ச் ஆகிடுறாங்க. இவங்க வந்து சீடும் கொடுக்குறாங்க. ஆனால் கிராஃப்ட் பிளான்ட்டு தாங்க. நிறைய பேர் ஒரு doubt, graft plant seed grow வருமானிட்டு. Sometimes வரும். நானே கொஞ்சம் ஸ்டடி பண்ணிகிட்ருக்குறேங்க. அதனால தான் நான் வந்து ஐடென்டிஃபை அக்யூரேட்டாக கரெக்டாக நான் சொல்லலை. இங்கே பாருங்கள், சீட் வந்திருக்குது. கிராஃப்ட் பிளான்ட்டு தான், கிராஃப்ட் பிளான்ட்டு. இப்போ இது ஒரு கலருங்க, நல்ல டார்க் பிங்க்கு. இங்கே ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள், டார்க் பிங்க்கு. நான் அதுக்கு ஓரத்தில் இருக்கிறது லைட் பிங்க்கு, பிங்க் ஷேட்லேயே. நான் இதில் வந்து நமக்கு ராணி பிங்க்கும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. இது வந்து நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பேபி பிங்க்லேயே டார்க் பேபி பிங்க்கில் அந்த இதில் வர்றது, பெயிண்டிங்கில் வர்றது. இது வந்து சிங்கிளுங்க, இது சிங்கிள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு சூப்பரான வெரைட்டிஸாக இருக்குது, கொத்து கொத்தாக பூக்கிறது. இது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு இது. அப்புறம் இது ஒரு கலெக்ஷன், நல்ல டார்க் மெரூனுங்க. நான் கலர் சேஞ்ச் ஆகி வருது. அவுட்டரில் ஃபஸ்ட்டு டார்க்காக வந்தது, இப்போ இது உள்ளே ஒயிட்டாக இருந்தால் இப்போ இதுவும் வந்து நமக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வருது. டார்க்கு குங்குமம் கலர் மெரூன், குங்கும மெரூனு. இந்த நடுவில் நடுவில் வர்றது வந்து எல்லோ கலர். இதே போல் நம்ம சிங்கிள் பெட்டலில் பார்த்துருப்போம், அது வந்து நமக்கு வந்து ரெட் கலராக இருக்கும். இந்த அவுட்டர்லாம் வந்து மெரூன் கலராக இருக்கும். நல்ல பிளட் ரெட்டு நடுவில் இருக்கும். இதில் வந்து அப்படியே சேஞ்ச் ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு கலெக்ஷன் நம்ம பார்த்துட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே பாருங்கள், இன்னொரு ஒரு பக்கம் ஒயிட் கலர். இன்றைக்கி நம்மளுடைய தோட்டத்தில் அடினியம்ஸ் பூக்கள் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershini subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.